இங்க நம்ம சொன்னால் பெண்கள் வந்து இப்ப ஒரு முழம் இழுத்துக்கொள்ள சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஒரு முழம்னு நீங்க வச்சீங்கன்னா நிலத்துல படும். அப்ப நிலத்துல போற நேரத்துல வந்து இப்ப அசுத்தம் படுது, இதுக்கு என்ன செய்யறது? நம்ம நிலத்துல இப்படி போறோம், அசுத்தம் படுகிறது, இதுக்கு என்ன செய்வது? அப்ப இது வந்து அசுத்தம் மாதிரி இல்லையா அப்படின்ட்டு அந்த ஒரு அசிங்கம் மாதிரி இல்லையா அந்த மாதிரியான ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்டையும் கேட்கப்பட்டதாக ஒரு செய்தி வருது. எனக்கு அந்த ஹதீஸுடைய தரம் சம்பந்தமாக தெரியாது. ஆனால் இந்த நேரத்தில் அது சில வேளை அந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான இருந்தால் பயனளிக்கலாம் என்பதனால சொல்றேன். அதை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கல, கிடைக்கல. என்னன்னு சொன்னால் இப்படி கேட்கப்படுது ரசூலுல்லாஹ் கிட்ட, நீங்க இப்ப கேட்ட மாதிரி இப்படி கேட்கப்படுகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யுதஹிருஹு மா பஅதஹு, அவன் நடந்து போற நேரத்தில் அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய சுத்தமான மண் அதை சுத்தப்படுத்தி விடும் நாங்க சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய சுத்தமான மண் அதை சுத்தப்படுத்தி விடும் அப்படின்னு சொன்னதா ஒரு செய்தி வருகிறது. அவருடைய ஆதாரத்தன்மை எவ்வளவு நம்பகமான செய்தி அப்படி என்பது எனக்கு தெரியல. ஆனால் இப்படி ஒரு செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்லப்பட்டது. என்ன காரணம்னா, இஸ்லாமிய சமுதாயத்தில் மண் சுத்தமாக்குகின்ற ஒரு பொருள்களில் ஒன்றாக இஸ்லாமிய சமுதாயத்தில் நம்பிக்கை, மண்ணை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக்கக்கூடிய பொருள்களில் ஒன்று. அதனாலதான் தயமமுக்கு நம்ம யூஸ் பண்றோம். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்ரூம் போயிட்டு வந்து மண் எடுத்து என்ன செஞ்சு கொள்வாங்க, கையால செஞ்சு கொள்வாங்க. அப்ப அதுல ஒரு மனிதன் எப்படியெல்லாம் யோசிக்கலாம், அதுல என்னென்னலாம் நடந்திருக்கு, யாரா துப்பி இருப்பாங்க, அசிங்கமாலாம் இருந்திருக்கு, அதே திருப்பி நம்ம கழுவிட்டு வந்து அதை நம்ம கையால தொடச்சிக்கிறது எந்த அளவுல நல்ல மண்டலம் நம்மளுக்கு சிந்தனை வரலாம். ஆனா இஸ்லாம் எங்களுக்கு என்ன செய்யல, மண்ணுடைய விஷயத்துல அது சுத்தத்தை தான் உண்டாக்கும் என்கின்ற அமைப்புல இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். அதனால பொதுவாக மிக அசிங்கமான இடங்களை யாரும் அப்படி நடந்து போக போறது இல்லை. உதாரணமாக சதுப்பு நிலமாக சேத்து நிலமா இருக்குது, அதுல யாரும் அப்படி எடுத்துட்டு போக போறது இல்லை. அல்லது அதாவது அசிங்கமான சூழல்ல இருக்கக்கூடிய இடத்துல யாரும் அப்படி எடுத்துட்டு போக போறது இல்லை. சர்வசாதாரணமாக எல்லாரும் நல்ல இங்க தொழலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் அப்படி என்ன செய்வாங்க, எடுத்துட்டு போவாங்க, நல்ல ஒரு இடத்துல தான். அப்ப அந்த மாதிரி நேரங்களை நம்மளை உணராமல் உள்ள அசிங்கங்களை பத்தா இது கேள்வி. இதுல எந்த கற்பனை வந்துடப்படாது, மலம் சலம் எல்லாத்தையும் போய் இழுத்து போய் அடுத்தது வந்து சுத்தப்படுத்திடும் அர்த்தம் அல்ல. அப்படி யாரும் போக போறதும் இல்லை, அப்படி யாரும் போக போறதும் இல்லை. மேல உடுத்துட்டு போறவங்களே அதை கண்ணா என்ன செஞ்சிருவோம், வேற பக்கத்தால என்ன செய்வோம், போவோம். அப்ப ட்ரெஸ்ஸோட போறவங்க நிச்சயமா அந்த பகுதியால போக மாட்டாங்க. இது எதை பற்றி கேள்வின்னா, சாதாரண மண் இருக்கு, அதுல அசிங்கம்லாம் இருக்கலாம், இது படுகுதே என்றதான் கேள்வி. ஆனால் அதுல எந்த வித உதாரணமாக நம்ம எந்த ட்ரெஸ் அந்த பகுதியில பட்டா பிரச்சனை இல்லைன்னு சொல்றோமோ அந்த இடத்துல தயமும் செய்யலாம், அந்த இடத்துல என்ன செய்யலாம், நம்ம தயமும் செய்யலாம். அப்ப அப்படிப்பட்ட இடம் தான் அது. அதனால அது ஒரு பிரச்சனையாக இஸ்லாம் என்ன செய்யல, சொல்லல. அப்படி அந்த அளவுக்கு இழுபட்டு போறது தடையும் கிடையாது. அதான் அதுக்குரிய சுருக்கமான பதில்.